காலையிலிருந்து இந்த சோகமான செய்தியை நாம பார்த்தோம், கேட்டோம். ஆனா இந்த செய்தி தொடர்பாக ஆரம்பத்துல ஒரு மண் சரிவு அல்லது ஒரு கல்லு ஒரு கடைக்கு மேல விழுந்தது, இதன் காரணமாக அந்த பாதை தடைப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி தான் நாங்க ஆரம்பத்துல செய்தி பார்த்தோம். காலையில ஒன்பது மணிக்கு இந்த சம்பவம் இடம்பெற்றிருந்தது. இந்த சம்பவம் வந்து போக போக அந்த செய்திகள் அங்கிருந்து கிடைக்கும் போதுதான் தெரிஞ்சது, இது மிகப்பெரிய அளவான ஒரு மண் சரிவு ஏற்பட்டிருக்கிறது, உயிரிழப்புகள் கூட ஏற்பட்டிருக்கிறது அப்படின்றதுதான். இதுல மிகப்பெரிய ஒரு கவலைக்குரிய விஷயம்னு சொன்னா, இப்ப இரவு பத் எட்டரை மணி வரைக்கும் இந்த அகழ்வு நடவடிக்கைகள் அல்லது மீட்பு பணிகள் நிறைவு பெற்றிருக்கிறது, நடந்து முடிந்து நிறைவு பெற்றிருக்கிறது. கிட்டத்தட்ட பதினோரு மணித்தியாலங்கள் இந்த அகழ்வு நடவடிக்கைகள்ல முப்படையினர், ராணுவத்தினர், போலீசார், ஊர் மக்கள் என்று எல்லாருமே கலந்து கொண்டு மிக வேகமா இந்த மண்களை கற்களையும் அகழ்வுகளிலிருந்து, அதாவது அந்த மீட்புல இருந்து எடுத்திருந்தாங்க. ஆனா இதுல பத்து பேர் இதுல சிக்கியிருந்ததாக சொல்லப்படுது. பத்து பேர் அதுல இருந்து மீட்கப்பட்டிருக்காங்க. இதுல ஆறு பேர் உயிரிழந்திருக்காங்க அப்படின்றது மிகப்பெரிய ஒரு சோகமான செய்தியாக இன்றைய நாள்ல இருக்கு. ஏற்கனவே இது தொடர்பாக செய்திகளை நாங்க பார்த்தாலும் இறுதியாக கிடைத்த செய்தியில ஆறு பேர் இதுல உயிரிழந்திருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கு. நான்கு பேர் காயங்களுக்குள்ளாகி வைத்தியசாலைகளை சிகிச்சை பெற்று வராங்க. பதினோரு மணித்தியாலங்கள் தொடர்ச்சியாக அகழ்வு நடவடிக்கைகள், மீட்பு நடவடிக்கைகள் இடம்பெற்றிருந்தது. இப்பொழுது முற்றுமுழுதாக இந்த மீட்பு நடவடிக்கை நிறைவுக்குள் வந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கு. எனவே மிகப்பெரிய அளவான ஒரு சோகமான செய்தியாக அல்லது சோகமான நிகழ்வாக இன்றைய நாள்ல இலங்கையில இடம்பெற்றிருக்கிறது. மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது பல இடங்களுக்கு. குறிப்பா மலையக பிரதேசங்கள்ல தொடர்ச்சியாக மழை கடந்த வரப்போற இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்கும் தொடர்ச்சியாக நூறு மில்லி மீட்டருக்கும் அதிகமான மழை பெய்யக்கூடும் சொல்லப்பட்டிருக்கு. கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்துல நூறு மில்லி மீட்டருக்கும் அதிகமான மழை பெய்த பிரதேசங்களுக்கு இப்பொழுது மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பா அங்க இருக்கின்ற மக்கள் சில அறிகுறிகள், மண் சரிவு ஏற்படுவதற்கு முன்பு ஏற்படக்கூடிய சில அறிகுறிகள் பற்றியும் செய்திகள்ல குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நிலத்தில அல்லது கட்டடங்கள்ல வெடிப்பு தன்மை ஏற்படுதல், நிலம் தாழ்வு அடைதல், அதாவது கொஞ்சம் இறங்கி இருந்தா மரங்கள் சாய்ந்து விழுதல், திடீரென நீர் ஊற்று அல்லது களிமண் கலந்த நீர் வெளிப்படுதல், இயல்பாக இருந்த நீரூற்று மாசடைதல் அல்லது மறைந்து விடுதல், இந்த மாதிரியான அறிகுறிகள் காணப்பட்டால் உடனடியாக அந்த பிரதேசங்கள்ல இருந்து வெளியேறுமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. எனவே இந்த மாதிரி பல விஷயங்கள் இன்றைய நாள்ல பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதோட மாத்தறை காலி பிரதேசங்கள்ல பெரிய அளவான மழை, இருநூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை வீழ்ச்சி இன்றைய நாள்ல பதிவாகி இருந்தது. இதன் காரணமாக உயர்தர பரீட்சைக்கு செல்லுகின்ற மாணவர்கள் பலர் பாதிக்கப்பட்டிருந்தாங்க. இதனால மூன்று அடிக்கும் அதிகமான நீர் அந்த பிரதேசங்கள்ல பாதைகள்ல பிரதான பாதைகள் இருந்தால பஸ் போக்குவரத்து அல்லது சாதாரணமான போக்குவரத்து போக முடியாதன் காரணமாக ராணுவத்தினுடைய வாகனங்கள் இதற்கு பயன்படுத்தப்பட்டது மாணவர்களை பரீட்சைகளுக்கு தோற்றி தோற்றத்துக்காக அழைத்துச் செல்வதற்காக. குறிப்பாக எஹலியகொட பிரதேசங்கள்லையும் அதிகளவான மழை வீழ்ச்சி, கிட்டத்தட்ட இருநூறு மில்லி மீட்டருக்கும் அதிகமான மழை வீழ்ச்சி இதனால பதிவாகி இருக்கு. இதன் காரணமாக அங்க இருக்கிற மக்களை மீட்கும் பணிகளுக்கும் ராணுவ வாகனங்கள் பயன்படுத்தப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கு.